Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. காலத்தின் தோற்றம். காலமானது அதர்மத்திற்கு துணை புரிவதாக ஒருவன் மனதில் தோன்றலாம். ஆனால் உண்மையில் காலமானது தர்மத்திற்கே துணை புரியும். 3 மாசத்துல உங்க வாழ்க்கையை மாற்ற முடியுமா? முடியும். இந்த 9 விஷயங்களை தினமும் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அதிகாலையில் எந்திரிங்க. செகண்ட் ஒன், குளிர்ந்த தண்ணீரில் குளிங்க. தேர்ட் ஒன், 30 நிமிஷம் சுய முன்னேற்ற புத்தகங்கள் படிங்க. ஃபோர்த் ஒன், 1 மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணுங்க. ஃபிஃப்த் ஒன், ஏதாவது ஒரு சின்ன சுய தொழில் ஆரம்பிங்க. சிக்ஸ்த்து, தினசரி இலக்குகள் நிர்ணயம் பண்ணுங்க. செவன்த் ஒன், 30 நிமிஷம் மூளையை கசக்கி புதுசாக ஏதாவது செய்யணும்னு யோசிங்க. எய்த் ஒன், நன்றிகளை திருப்பி கொடுக்க பழகுங்க. நைன்த் ஒன், எப்பவும் நேர்மறையான சிந்தனையோடு இருங்க. You will be a new you in 90 days. So best wishes நண்பா. நல்லா அழு. வாழ்க்கையில் எல்லாருக்குமே நிறைய கிடைக்கும், அழுகை, அனுபவம் எல்லாமே. ஸோ எல்லா துயர கட்டங்களையும் தாண்டி வந்தால் மட்டும்தான் நமக்கு இழப்புகள் எல்லாமே கடந்து வரும்போது தான் நமக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆட்டோமேட்டிக்கான ஒரு ஐடென்டிட்டியான நமக்கு ஒரு நல்ல லைஃப், அந்த மெச்சூரிட்டியானது நமக்கு கிடைக்கும் நண்பா. ஸோ நல்லா அழு, நிறைய அனுபவப்படு, அசிங்கப்படு, அவமானப்படு, விழு. ஆனால் எழாம மட்டும் இருக்காத. தனியே நட, தனிமை பழகு, உன்னை உயர்த்திக்கோ. இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்கிறேன், உண்மை மட்டும்தான் நண்பா கூட வரும். ஸோ கடந்து வந்த பாதையை மறந்து விடாத, கடக்க போகும் பாதையும் யார்கிட்டையும் சொல்லிடாத. உன்னை வெறுத்து சென்றவர்களுக்காக ஓடாத, உனக்காக ஓடு, உன் வளர்ச்சி பாதையை நோக்கி. உன்னை விட்டு சென்றவன் உன் வளர்ச்சியை பார்த்து வருத்தப்படும் அளவிற்கு உன் வாழ்வில் இருக்கட்டும் நண்பா. இழுத்துவிட்டு வேடிக்கை பார்க்கும் உள்ளூர் சில்லறைகளை விரைவில் சந்திப்போம். ஆமை 1000 முட்டை போட்டுட்டு அமைதியா இருக்குமா, ஆனா கோழி ஒரே ஒரு முட்டை போட்டுட்டு ஊரையே கூப்பிடுமா. இங்கு சில பேர் செஞ்சிற உதவிகளும் அப்படித்தான் நண்பா. உண்மையா இருந்தேன், ஏமாற்றப்பட்டேன். நேர்மையா இருந்ததுனால எல்லாத்தையும் இழந்தேன். நியாயம் பேசினேன், அவமானப்பட்டேன். கேள்வி கேட்டேன், தூக்கி வீசிட்டாங்க. ஸோ போங்கடா நீங்களும் உங்க வாழ்க்கையும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அடியை மூவ் பண்ணிட்டே இரு நண்பா. மன அழுத்தத்திலிருந்து மீள்வது என்பது மரணத்தை தொட்டிவிட்டு போவதற்கு சமம் நண்பா. எண்ணம், பேச்சு, செயல் இவை எல்லாவற்றிலும் கணக்காக இருக்க வேண்டும். ஆசைக்காக அளவுக்கு மீறி எதிலும் ஈடுபடவும் கூடாது. அளவுக்கு மீறினால் அளவு கடந்த துன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கும். சிந்தித்து செயல்படு.
உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும் நண்பா. அவமானங்கள் உன்னை நிலைகுலைய வைக்கலாம். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். ஆனால் இது நிரந்தரம் அல்ல. இதுவும் கடந்து போகும் என்பதை மறவாதே நண்பா. ஸோ உன் மன கஷ்டங்களை மனித பிறவிகளிடம் சொல்லாதே. உன்னிடம் கேட்பது போன்று கேட்டுவிட்டு பிறரிடம் சொல்லி சிரித்து மகிழ்வார்கள். வாழ்க்கையில இன்பமோ துன்பமோ எதிர்த்து போராட கற்றுக்கொள் என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கு வழிகாட்ட யாரும் இல்லைன்னு மட்டும் நினைக்காதே நண்பா. உனக்கு சிறந்த வழிகாட்டியே உன்னுடைய வாழ்க்கை தான். உன்னை தடுக்கவும் என்னை எதிர்க்கவும் எவனும் பிறக்கலை அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தடுத்த ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடின உழைப்பை போட்டு உங்களுக்கான வெற்றி படிக்கட்டை தொட ஆரம்பிங்க நண்பா. படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. தளராதே, கைவிட மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தடுத்த படிக்கட்டை நோக்கி நீங்கள் வெற்றி படிக்கட்டை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் வேண்டாம் என்று தவித்தவர்கள் நீங்கள் வேண்டும் என்று தவிப்பார்கள். நிச்சயம் அந்த காலம் வரும். காத்திரு நண்பா. எல்லார்கிட்டையும் அமைதியா தன்மையா நடந்துக்கோங்க, தப்பில்லை. ஆனா நீங்க நினைச்சா அவங்கள தரைமட்டம் ஆக்க முடியும்னு எப்படியாவது தெரியப்படுத்திடுங்க. தவறு செஞ்சா அதை மறைக்காத, நல்லது செஞ்ச பின் சொல்லி காட்டாத, கோபம் வரும்போது பேசாத, மகிழ்ச்சியா இருக்கும்போது வாக்கு கொடுக்காத, துன்பத்துல எவரையும் எடை போடாத, இன்பத்தில் ஒருத்தரையும் ஒதுக்காத, ஏளனம் செய்யாத, ஆத்திரத்துல முடிவெடுக்காத. நிம்மதியை இழந்து தனிமையை சந்திச்சேன். தனிமை சொன்னது இதுதான் உன் வாழ்க்கை என்று. எனது நிலை சற்று சரிந்த பின்புதான் தெரிந்து கொண்டேன் என்னை சுற்றி எத்தனை எத்தனை பொய்முகங்கள் என்று. இது எல்லோருக்கும் தெரியும் நண்பா. ஸோ வாழ்க்கையில காலத்தினுடைய மாற்றம் எல்லோருக்கும் இருக்கும். ஸோ அந்தந்த டைமுக்கு அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாம் நம்மளை மாற்றிக்கணும். எப்பவும் நீங்கள் நீங்களாக இருங்க நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.